Friends, welcome to trending samayal. இப்போ அருமையான ஒரு சண்டே ஈவினிங் டைமில் ஒரு சூப்பரான ஒரு ரெசிபியை பார்க்கலாமா? இந்த சிக்கனில் செய்த வடையை பார்க்கலாமா? நம்ம வந்து உளுந்தில் வடை செஞ்சுருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வந்து கீரையில் வடை செஞ்சுருக்கிறோம். நம்ம வந்து எவ்வளவோ வடை செஞ்சுருக்கிறோம். சொல்லப்போனால் வடையில் வந்து நம்ம வந்து வாழைப்பூவில் வடை செஞ்சுருக்கோம், எல்லாமே செஞ்சுருக்கோம். ஆனால் வந்து நம்ம சிக்கனில் வடை செஞ்சுருக்கோமா? ஆனால் நான் இப்போ செஞ்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இது எப்படி செய்யலாம், இது எப்படி இருக்கும், இதுக்கு என்னென்ன தேவையான பொருள் சேர்க்கணும்னு சொல்லிட்டு நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாமா? வாங்க போகலாம். ப்ரைஸில் நம்ம இப்போ ஈவினிங் ஒரு ஸ்நாக்ஸ் வந்து இந்த சிக்கனை வச்சு நம்ம செய்யலாங்களா? சிக்கனை வச்சு ஒரு குழந்தைங்களுக்கு பிடிச்ச ஒரு ரெசிபி செய்யலாங்களா? அது எப்படி செய்யலாம், என்ன செய்யலாம், என்ன பொருளெல்லாம் அதுக்கு வேணும்னு சொல்லிட்டு நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாமா? வாங்க போகலாம். இந்த ஸ்நாக்ஸ் செய்யறதுக்கு இப்போ தேவையான பொருள் எடுத்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். என்னென்னா, நான் வந்து கரெக்டாக வந்து ஒரு 1/4 கிலோ சிக்கனை எடுத்து நல்லா வந்து மஞ்சத்தூள் போட்டு நல்லா க்ளீன் பண்ணி வாஷ் பண்ணி வச்சுருக்கிறேன் உங்கள் முன்னாடி. அதுக்கப்புறம் இதுக்கு தேவையான பொருள் என்னென்னா, இது வந்து ஒரு 2 வெங்காயம் நீல வாக்கில் அரிஞ்சிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் ஒரு 4 பச்சை மிளகாய் எடுத்துருக்கிறேன். அதுக்கப்புறம் ஒரு 2 வத்த தேங்காய் மாதிரி நல்லா கொஞ்சம் நல்லா ஸ்லைஸ் பண்ணி நான் வச்சுருக்கிறேன். அதுக்கப்புறம் ஒரு 2 துண்டு இஞ்சி, ஒரு 7-8 பல்லு பூண்டு. இது மட்டும்தான் ஃப்ரெண்ட்ஸ் இதுக்கு வேணும். அதுக்கப்புறம் இதெல்லாம் நம்ம அரைச்சிட்ட பிறகு அதுக்கப்புறம் என்ன செய்யலாம் நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இப்போ வாங்க இதை போய் செய்யலாம். இப்போ வந்துங்க சில பொருளை நம்ம வந்து இந்த சில பொருளை இதுக்கு வந்து இந்த சிக்கனுக்கு தேவையான இந்த ஸ்நாக்ஸ் செய்யறதுக்கு சில பொருளை நம்ம வந்து வதக்கிக்கலாம். முதல்ல வந்து வாணலில் ஒரு பேன் வச்சுருக்கேன். அதில் வந்து ஆயில் விட்டுக்கோங்க. கொஞ்சோண்டு ஆயில் விட்டுக்கோங்க. ஆயில் விட்டவொடனே இதில் வந்து 2 பட்டை, ஒரு 2 பட்டையை வந்து நான் இது ரெண்டாக இது பண்ணி படிக்க இது புட்டு போட்டு வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் ஒரு 4-5 கிராம்பு, ஒரு 2 ஏலக்காய், கொஞ்சம் சோம்பு, இது மட்டும் நம்ம தாளிச்சிடலாம். பட்டை லவங்கம் பொரிஞ்சிச்சுங்க. இப்போ நம்ம வந்து ஆனியன் ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் நல்லா அது வதங்கலாம். வதங்கட்டும், அது கொஞ்சம் நல்லா வதங்கட்டும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ஆனியன் கூட ஒரு 4 பச்சை மிளகாய் போட்டுங்க ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து பச்சை மிளகாய் வந்து எனக்கு வந்து காரம் வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்கிற மாதிரி நான் போட்டிருக்கேன். அட்லீஸ்ட் வந்து நீங்கள் உங்களுக்கு காரம் அதிகமாக வேணால் இன்னும் ஒரு பச்சை மிளகா கூட ஆட் பண்ணிக்கோங்க. அட்லீஸ்ட் வந்து இல்லை எங்கள் வீட்டில் காரம் அதிகமாக சாப்பிட மாட்டாங்க அப்படின்னு சொன்னால் நீங்கள் பச்சை மிளகாயை ஸ்கிப் பண்ணிவிட்டு இதில் கொஞ்சோண்டு சில்லி தூள் மட்டும் ஆட் பண்ணிக்கலாம் கடைசியில். வெங்காயம் வதங்கிச்சுங்க. இப்போ வந்து நம்ம இஞ்சி பூண்டையும் போட்டுடலாம். அதுவும் கொஞ்சம் வதக்கிக்கலாம்.
இப்போ தேங்காவை போட்டுடலாங்க. தேங்காய் ஒரு 2 பிஞ்சு தேங்காய் இதையும் போட்டு நல்லா கொஞ்சம் வதக்கிக்கலாம். ஓகேங்க, நம்ம இப்போ எல்லாமே எல்லாம் போட்டு வதக்கியாச்சு. இதை அப்படியே வந்து ஒரு ஓரமாக வச்சிடலாம். நல்லா ஆறிட்ட பிறகு மிக்சியில் போட்டு நம்ம அரைச்சிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ரெசிபி செய்யறதுக்குங்க இப்போ வந்து நம்ம வந்து இந்த உடச்சக்கடலை கொஞ்சம் அரைச்சிக்கலாம். அதுக்கு அரைக்கிறதுக்கு முன்னாடி வந்து நம்ம வந்து இந்த நம்ம ஜார் இருக்கு இல்லைங்களா, சுத்தமாக தண்ணி எல்லாம் எதுவுமே இல்லாத நல்லா சுத்தமாக இருக்கணும். இதில் கொஞ்சம் நான் உடச்சக்கடலை மட்டும் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா பவுடராக பேஸ்ட்டாக அரைச்சிக்கலாம், பவுட்ரு மாதிரி அரைச்சிக்கலாம். இப்போ ஃப்ரெண்ட்ஸ் உடச்சக்கடலையை நம்ம அரைச்சிட்டோம். இது ஒரு ஓரமாக வச்சிடலாம். என் கால் தெரியக்கூடாது. இப்போ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வந்து இப்போ ஒரு மிக்சி பவுலில் வந்து நம்ம சிக்கனை வந்து நம்ம வந்து போன்லெஸ் இல்லாத, இது பாருங்க, போன்லெஸ் இல்லாத நம்ம சிக்கனை வந்து எலும்பெல்லாம் இருக்கக்கூடாது. அந்த மாதிரி சிக்கனை எடுத்து நம்ம வந்து இதில் வந்து நம்ம அரைச்சிக்கலாம். ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். தண்ணி ஊற்றாத அரைங்க. ஆல்ரெடி இந்த சிக்கன் வந்து தண்ணி விடும், அதனால் வந்து தண்ணி ஊற்ற வேணாம். தண்ணி ஊற்றாத இப்போ நம்ம இதை அரைச்சிக்கலாம். இப்போ வந்து நம்ம வந்து அரைச்ச விழுதை வந்து ஒரு பவுலில் போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பாருங்கள், சிக்கனை வந்து நம்ம அரைச்சிட்டோம். இதில் நம்ம போட்டுக்கலாம். அதே இதில் வந்து நம்ம வந்து அந்த வெங்காயம் நல்லா நம்ம வதக்கணும் இல்லைங்களா, அதையும் சேர்த்து இதை அரைச்சிக்கலாம். ஓகேங்க, இப்போ நம்ம அரைச்ச விழுதை வந்து நான் அந்த வெங்காயம் எல்லாம் அரைச்சோம் இல்லைங்களா, பச்சை மிளகாய், அதை வந்து இந்த சிக்கன் கூட போட்டுக்கலாம். இதில் வந்து ஒரு 2 டீஸ்பூன் நம்ம இது உடச்சக்கடலை அரைச்சி வச்சோம் இல்லைங்களா, அதையும் இதில் போட்டுக்கலாம். ஒரு 2 டீஸ்பூன் போட்டு பார்க்கலாம். நம்மளை கரெக்டாக இருக்குதா, பதம்லாம் கரெக்டாக இருக்கா பார்த்துக்கலாம். இப்போ நம்ம பிசைஞ்சிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ ஃப்ரெண்ட்ஸ் நம்ம வந்து அந்த இது வெங்காயம் இந்த தேங்காய்லாம் நம்ம அரைச்சோம் இல்லைங்களா, கறி சிக்கன் எல்லாமே அரைச்சி விழுத போட்டு நம்ம வந்து அப்படியே வந்து நம்ம மிக்ஸ் பண்ணி உடச்ச கடலை இருக்கு இல்லைங்களா, அதை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி அப்படியே வடையாக திரட்டியாச்சு. இது வந்து சிக்கன் வடை தான் இப்போ செய்ய போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். இது எப்படி போடலாம், இதுக்கப்புறம் வந்து நம்ம பக்கத்தில் என்ன இது பண்ணி நம்ம எண்ணெயில் பொரிக்கலாம்னு இப்போ நம்ம வீடியோவில் பார்க்கலாம். இப்போ நம்ம வந்து சிக்கன் வடை செய்யறதுக்கு ஒரு ஒரு முட்டை மட்டும் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோங்க. அதில் வந்து நம்ம என்ன பண்ணலாம், கொஞ்சோண்டு மிளகுத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க, கொஞ்சோண்டு சால்ட்டு அப்படியே கலக்கிக்கலாம். இப்போ நம்ம வந்து இந்த முட்டையில் வந்து இப்போ நம்ம இந்த வடையை டிக் பண்ணிக்கலாம். அப்படியே எடுத்து நம்ம வந்து பிரெட் கம்ஸில் போட்டுக்கலாம்.
அப்படியே எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா போட்டு வச்சிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம ஒன்று ஒன்றா இது முட்டையில் துவட்டிட்டு பிரெட் கம்ஸில் போட்டு ரெடி பண்ணி வச்சுருக்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா நம்ம ஒன்று ஒன்றா விரட்டுறதுக்குள்ளே ஒன்று ஒன்று தீஞ்சு போயிடும். அதனால் இப்படி ரெடி பண்ணி வச்சுக்கிட்டு நம்ம போடுறதுக்கு கரெக்டாக இருக்கும். நம்ம இந்த பிரெட் க்ரம்ஸில் இது பண்ணுறது அந்த டைமில் வந்து நம்ம வானலில் வந்து எண்ணெயை ஊற்றி வச்சு அது ஒரு பக்கம் ஹீட் ஆகிட்டு இருக்கும். இப்போ ரெண்டுமே கரெக்டாக ஆயிடுச்சு. நம்ம இதையும் முடிச்சிட்டோம், அந்த எண்ணெயும் சூடாயிடுச்சு. இப்போ நம்ம எண்ணெயில் ஒன்று ஒன்றா போட்டு எடுத்துடலாம். மெதுவாக போடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது பாருங்கள், இந்த மாதிரி நல்லா முறி வந்துட்ட பிறகு ஆனால் வந்து இது கேஸை வந்து நம்ம வந்து ஸ்லோவில் வச்சு எடுங்க. ஃபுல்லாக வச்சுன்னா இதாகிடும், ஓகேங்களா? சரியாக வேவாத விட்டுரும். ஸ்லோலி வச்சுன்னா மேலேயும் வெந்திருக்கிற மாதிரி இருக்கும், ஆனால் உள்ள ஐயில் வச்சேன்னா உள்ளே வெந்திருக்காது. அதனால் ஸ்லோலி வைங்க, இதுவும் வெந்துடும் அதுவும் வெந்துடும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ சூப்பரான சிக்கன் வடை ரெடி ஆயிடுச்சு. உங்கள் முன்னாடி இதை பாருங்க வச்சுருக்கிறேன் பாருங்கள். இது வந்து இப்போ வந்து நீங்கள் வந்து இப்போ குழந்தைங்களுக்கு நம்ம வீட்டிலேயே செஞ்சு கொடுக்கலாம். நம்ம வெளியே வந்து நம்ம குழந்தைங்களை கூட்டிகிட்டு போயிட்டு ரெஸ்டாரண்ட்டில், பெரிய பெரிய ஹோட்டலில், நம்ம ரோட்டு கடை தள்ளுவண்டியில், அந்த மாதிரி இடத்துலலாம் இதெல்லாம் இருக்கும்போது அதெல்லாம் வாங்கி கொடுக்கும்போது குழந்தைங்களுக்கு கெடுதல் தான் வரும். அவங்க எந்த எண்ணெயில் செய்கிறாங்களோ அதெல்லாம் நமக்கு தெரியாது இல்லைங்களா? அதனால் வந்து அது நம்ம வீட்டிலேயே செஞ்சு கொடுத்தோன்னா குழந்தைங்களோட ஹெல்த்தும் நல்லாயிருக்கும், நமக்கும் எந்த ப்ராப்ளம் வராது. ஒரு 10 நிமிஷம் வித்தின் ஒரு 10 மினிட்ஸ் நீங்கள் வந்து இதுக்கு ஸ்டே பண்ணிங்கன்னா இது ஒரு அழகான இது பிறகு சிக்கன் வடை ரெடி ஆயிடுச்சு. ஓகேங்களா? இதை நீங்களும் செஞ்சு நீங்களும் சாப்பிட்டு பாருங்கள். செம்ம சூப்பராக இருக்குங்க, செம்ம கிறிஸ்பியாக. இதை பாருங்கள் எவ்வளோ கிறிஸ்பியாக இருக்குது பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். இந்த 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 ஈவினிங் மாலை நேரத்தில் குழந்தைங்களுக்கு இது ஒரு வடையாக செஞ்சு கொடுங்க, ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸு. இது வந்து உண்மையாகவே இது ஒரு நல்ல ஸ்நாக்ஸு ஃப்ரெண்ட்ஸ். இதை நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்கன்னா பிள்ளைங்க வந்து உங்களை நல்லா பாராட்டுவாங்க, நல்லா இருக்குமா நல்லா இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு. பிள்ளைங்க சாப்பிட மாட்டுது சாப்பிட மாட்டுதுன்னு நம்ம சொல்லிட்டு இருக்கோம். அப்படி இருக்கும்போது நம்ம இதே மாதிரி செஞ்சு நம்ம வீட்டில் செஞ்சு கொடுத்தோன்னா, ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் செஞ்சு கொடுத்தோன்னா நல்லா பிள்ளைங்க வந்து போட்டி போட்டுன்னு ஒரு ஒரு வடையை இப்படி கையால் எடுத்து எடுத்து சாப்பிடுவாங்க. அது ஒரு இது விளையாட்டாக சாப்பிடுவாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா, நான் செஞ்சதும் நல்லா இருக்குது அப்படின்னு நீங்கள் நினைக்கிறதா இருந்ததா எனக்கு வந்து நீங்கள் இதை செய்து பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Okay friends, bye.